நமஸ்காரம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது thirupavai pasuram ஏழு. கீச்சு கீச்சென்றெங்கும் மானை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனருங்கூழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய். நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசம் மூடையாய் திரவேலோரெம்பாவாய். அர்த்தம் pasuram ஏழு. ஆனை சாத்தன் என்றழைக்கப்படும் வலியன் குருவிகள் பரத்வாஜ பக்ஷி கீச்சிடும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா? பேய்த்தனம் என்னும் தமோ குணம் உடையவளே, வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆயக்குல பெண்கள் மத்து கொண்டு தயிர் கடையும் ஓசையும் அப்பொழுது அவர்கள் கழுத்தில் அணிந்துள்ள அச்சுத்தாலியும் ஆமை தாலியும் இணைந்து ஒலி எழுப்புவது இன்னுமா கேட்கவில்லை? எல்லோருக்கும் தலைமை ஏற்று அழைத்து செல்வதாக சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயணனான கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்டும் படுத்திருக்கிறாயா? பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டுக் கதவை திற. நமஸ்காரம். கீச்சு கீச்சென்றெங்கும் மானை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனருங்கூழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய். நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசம் உடையாய் திறவேலோரெம்பாவாய். Meaning in English, Pasuram seven. O deluded girl, in all direction, don't you hear the Bharadwaj Pakshi, king crow, sound screeching of the birds of chorus, the sound of talking among themselves, with the extremely fragrant hair of the cowherd people wearing a type of ornaments, making sound and they making the butter with the butter churn sound. Are you not able to hear that? Oh, the leader of all the young girls, while we singing and praising the Lord Narayana, even after listening to our song, can you lie down like this? Oh, glittering damsel, please open the door. Thank you. Please subscribe our channel and support us.